அவனுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லயே பிளாக் ஆயிடுவாங்க. அவனுக்கு புரியல. அதுக்கு மேல அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே அவனுக்கு வந்து அவனுக்கு எக்ஸ்பிளனேஷன் தேவை. ஆனா புரிஞ்ச மாதிரி உட்காந்துருப்பான் பாருங்க, புரிஞ்ச மாதிரி உட்காந்துருப்பான். டீச்சர் நினைப்பாங்கப்பா என்ன கருத்தா கேட்கறான்னு. எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா முதல் வரி கூட எழுதியிருக்க மாட்டான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு செம்ம போட்டிருக்க மாட்டான். என்ன கணக்குல இப்படி எழுதி வச்சிருக்க, முதல் வரி கூட எழுதலையேன்னு கேட்டா அப்பமே எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப எதுக்கு கிளாஸ் எல்லாம் உட்கார்ந்துருந்த, வருஷம் ஃபுல்லா உட்கார்ந்துருந்தியே? ஆண்டவர் சொல்றாரு, வசனத்தை கேட்க வந்துட்டான், ஆனா அவன் புரிஞ்சுக்கவும் இல்லை, புரிஞ்சுக்கணும்னு ஆசையும் படல. இது முக்கியம் இல்ல. இந்த வழியருகே விடை விதைக்கப்பட்டவங்க யார் தெரியுமா? வசனத்தை வந்து அப்பா அப்படியே கேட்டாங்க. இதா புரிஞ்சுதா பத? பாஸ்டர் நல்லா பேசினாரு. என்ன பேசினாருங்க? அதான் ஒரு முறை ஒருத்தர் வந்து ஒரு கன்வென்ஷன் போயிட்டு வந்து வீட்டுல வந்து சொன்னாராம், என்ன மாதிரி பிரசங்கம் பண்றாரு, ரொம்ப ரொம்ப அருமையா பிரசங்கம் பண்றாருனாராம். அப்ப அந்த வீட்டம்மா கேட்டுதான், என்னங்க பிரசங்கம் பண்ற, அதை எப்படி சொல்ல முடியும், அது அவ்வளவு அருமையா பேசினார். என்னங்க என்னங்க பேசினாரு, அதெல்லாம் விவரிக்கவே முடியாது, மகிமையா இருந்துச்சுன்னாராம். ஆனா என்னங்க பேசினாரு? ரொம்ப அழுத்தின பிறகு சொன்னாராம், நடுவுல ஒரு குரங்கு கதை சொன்னார் பாரு, என்ன அருமைன்னாராம். மனுஷன் ஒன்றரை மணி நேரம் பிரசங்கம் கேட்டு வீட்டுக்கு என்னதான் கொண்டு போனாரு? குரங்கை தான் தூக்கிட்டு போயிருக்காரு வீட்டுக்கு. என்ன பேசினாருன்றதே அவருக்கு புரியல. குரங்கு பத்தி பேசிட்டு, குரங்கு நம்ம கிளாஸ் எடுத்த மாதிரி, பயாலஜி கிளாஸ் எடுத்த மாதிரி வீட்டுக்கு போய் பயாலஜி கிளாஸ் சொல்லியிருக்காரு. குரங்கை பத்தி பேசினாரு, அதான் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. என்ன சொல்ல வந்தாருன்றது என்ன பண்ணல, இருதயத்துக்குள்ள போகல. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, நீங்க பாருங்களேன், சர்ச்சஸ்ல பாருங்களேன், இன்னைக்கு நிறைய பேர் வசனம் கேட்க வர்றாங்க. ஆனா எத்தனை பேர் உண்மையா புரிஞ்சுக்கிறாங்க அந்த வசனத்தை? அந்த புரிஞ்சுக்கணும்னு எத்தனை பேர் ஆர்வம் கொள்றாங்க? நான் ஏன் வந்து நீங்க சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா கையில ஒரு டைரி எடுத்துட்டு வாங்க, ஒரு பேனா எடுத்துட்டு வாங்க, ஒரு நோட் புக் எடுத்துட்டு வாங்க, அல்லது உங்க மொபைல்லையாவது நோட்ஸ் எடுங்கன்னு நான் ஏன் சொல்றேன்னா, எழுதும் போதே நம்ம கேட்கணும், இது புரியுதா நமக்கு? பாஸ்டர் பேசுறாங்களே, இது நம்மளுக்கு புரியுதா?